ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, வீடியோ கொஞ்சம் நல்லாயிருக்கு, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. நான் இன்னுமே ட்ரை பண்ணுறேன் புதுசு புதுசாக வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் நாளே நான் புதுசு புதுசாக வீடியோ எடுத்து நான் போடுற ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் சொ கேட்குறீங்க, என்ன வீடியோவே ஒழுங்காக போட மாட்டேறீங்க, கரெக்டாக நல்லா புதுசு புதுசாக எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் எல்லாத்தையும் எடு வாங்கி எல்லாத்தையும் இது பண்ணி போகிறதுக்கு. நான் கண்டிப்பாக எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி நான் போட்டுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல பண்ணியிருந்தீங்க, உங்களோட ஹஸ்பண்டுக்கு மஞ்சக்காமாலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரிலாம் உப்பு காரம் இல்லாமல் தானே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவருக்கு வந்து ரொம்பலாம் இல்லை, கம்மியாக முன்னாடி இருந்துச்சு. மெடிசன் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணி கம்மியாயிடுச்சு, அவ்வளோலாம் இல்லை. சரி மாங்காய் சட்னி நல்லா இருந்துச்சுன்னு அப்படி சாப்பிட்டாரு. சரி இதுக்கப்புறம் அந்த மாதிரி அவர் நான் சாப்பிட வைக்க மாட்டேன், முடிஞ்சிச்சு. இருந்தாலும் அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட வைக்க மாட்டேன். அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். ரொம்ப வெயிலுக்கு பாருங்கள், நான் வந்து இப்போ டைம் கரெக்டாக ஒரு பத்தரை மணி போல் இருக்குமே. காலையிலே வீடியோ ஷார்ட் பண்ண முடியல. அம்மா அப்பாலாம் காலையிலே வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டு காலையில தான் வந்தாங்க. அக்கா பொண்ணுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்லையாம். அக்கா பொண்ணை வந்து கூட்டு வரலான்னு நினச்சாங்க. அக்கா தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவளுக்கு உடம்பு சரியில்லைல்ல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது நானே கூட்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்தால் அவள் அடங்க மாட்டா, வெயிலில் அந்த சைடு சுற்றுறது அந்த சைடு சுற்றுறது இந்த மாதிரி ரவுண்டிங்லேயே இருப்பா. அதனால வேண்டாம், கொஞ்ச நாள் இருக்குது நானே வந்து விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா பின்னாடி எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு, வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலையே. எனி டே ஃபுல்லாக அந்த மாமரத்தடியில் தான் நாங்கள் உட்காந்துருக்கோமே. சரி உங்ககிட்ட நான் பேசிட்டே இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒடியா டு தமிழ் தான் பேச போகிறோம். நானும் என்னோடய ஹஸ்பண்டு தான் நாங்கள் பேச போகிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தண்ணி குடிக்க போயிருக்காரு. அவர் தண்ணி குடிச்சிட்டு வந்தோடனே நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹஸ்பண்ட் வந்துட்டார். அவருக்கு கொஞ்சம் ஷையாக இருக்குது, வீடியோவில் பேசுனா கொஞ்சம் வெக்கப்படுறாரு. நான் எப்படியாவது கரெக்ட் பண்ணி பேச வச்சிருவேன் அதுக்கப்புறம். சரி வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்ன எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறேன்னா, ஒடியாவில் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் ஒடியாவில் பேசுவேன். நான் சொன்னதை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து தமிழில் சொல்லுவார். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம ஊரில் கிழமை இருக்குல்ல, அது வந்து நான் ஒடியாவில் சொல்கிறேன் பாருங்கள்.
ସୋମବାର।
சோம்பார், மங்களவார், புதுவார், குருவார், சுக்ருவார், சனிவார், ரவிவார் அப்படின்னா இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு அது சொல்லுவார் தமிழில். நான் ஒடியாவில் சொல்லி முடிச்சிட்டேன், உங்களுக்கு நான் புரியாதுன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ தமிழில் சொல்லுவார். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்ட் சொல்லுவார்.
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு.
போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி இருக்குல்ல, நான் வந்து ஒடியாவில் சொல்லுவேன், ஹஸ்பண்ட் வந்து தமிழில் சொல்லுவார். ஓகே வாங்க.
ஓகேவா? இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு காமெடி மாதிரி தான் இருக்க போகுது. எனக்குமே ஒடியா வந்து நான் பேசுவோம், காய்கறிலான்னு தெரியல. அவருமே தமிழ் பேசுகிறோம், அவருக்குமே தா காய்கறிலாம் பற்றி தெரியல. ஒரு காமெடியான ஒரு ஃபன்னான போக போகுது இந்த டாஸ்க்குன்னு நினைக்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பிலாத்தி,
தக்காளி,
ஆலு, பந்தாகோபி,
உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு,
புல்கோவி,
காலிஃப்ளவர்,
காஜர்,
கேரட்,
முல்லா,
முள்ளங்கி, வெண்டைக்காய்,
வெண்டி, கக்குடி, ஜிங்கா,
வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய்,
மக்கா, பாதாம்,
சோளம், கடலை பருப்பு,
டேலி,
துவரம் பருப்பு,
சுருசோ தெல்லோ,
நல்ல ஆயில்,
செலி,
ஆடு,
கை.
பசு மாடு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கண்ணில் மாமரத்துக்கு கீழே தான் உட்காந்துருக்குமா, எறும்பு நிறையா இருக்குது. அது வந்து அவர் கண்ணுக்குள்ளே ஊந்துருச்சு, அதான் அவர் கண்ணு சிமிட்டிட்டு இருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொன்னார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானுமே கொஞ்சம் சொன்னால் தப்பாகவும் சொல்லியிருப்போம், கரெக்டாகவும் சொல்லியிருப்போம். தப்பாக சொல்லியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ரைட்டாக சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.